Visagam Sathi YouTuber வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது இந்திய ஆஸ்திரேலியாவுக்கான இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியாவில் உள்ள பெர்த் நகரில் நடக்கிறது. பெர்த் என்றாலே எர்த்து போல் இருக்கும், அவ்வளவு உயரமாக வேகமாக பந்து எகிரும். அதில் ஆடுவது என்பது மிகவும் சிரமமான விஷயம். அதில் திறமை வாய்ந்த வீரர்களை அதை செய்ய முடியும். அப்படிப்பட்ட அந்த மைதானத்தில் இந்திய அணி முதலில் பேட் செய்தது. முதலில் பேட் செய்து நூற்றி ஐம்பது ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளும் இழந்தது. இதனால் இந்தியர்கள் ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப சோகமாக இருந்தது. இந்த இந்த டெஸ்டில் இந்திய அணி தோல்வியை தழுவுமோ என்ற ஒரு அச்சம் இருந்தது. ஆனால் அந்த அச்சத்தை இந்திய பந்துவீச்சாளர்கள் போக்கினர். அவர்களுடைய துல்லியமான பந்துவீச்சில் ஆஸ்திரேலிய அணியை அதன் சொந்த மண்ணிலேயே நூறு ரன்களுக்கு சுருட்டினார்கள். இது நமது மட்டை வீச்சாளர்களுக்கு ஒரு உத்வேகத்தை தந்தது, ஒரு நம்பிக்கையை தந்தது. அதனுடைய வெளிப்பாடாகவே இரண்டாவது இன்னிங்ஸில் அணியின் துவக்க வீரர்கள் யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் இருவரும் இணைந்து பிரமாதமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். அதன்பின் விராட் கோலி, முன்னாள் கேப்டன் விராட் கோலி மற்றும் உலக சிறந்த மட்டையாளர்களில் ஒருவருமான விராட் கோலி தனது பங்கிற்கு அற்புதமான ஒரு சதத்தை பதிவு செய்தார். இதனால் இந்திய அணி நல்ல ஒரு வலுவான ஒரு ஸ்கோரை எட்டியது. இதனை அடுத்து தனது இரண்டாவது இன்னிங்ஸை டிக்ளேர் செய்தது ஆறு விக்கெட் இழப்புக்கு. பிறகு ஆஸ்திரேலியா தனது இரண்டாவது இன்னிங்ஸை துவக்கியது. துவக்கியது முதல் தற்போது வரை அதனுடைய ஆட்டம் ஆட்டம் கண்டே இருக்கிறது. ஆஸ்திரேலிய அணி இந்த டெஸ்டில் தோல்வி விளிம்பில் இருக்கிறது. இதுவரைக்கும் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து தத்தளித்து கொண்டிருக்கிறது. டிராவிஸ் ஹெட் மட்டுமே எண்பது ரன்களுக்கு மேலாக அடித்து ஆடிக்கொண்டிருக்கிறார். மார்சல் அவருக்கு ஒத்துழைப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். இவர்களால் அந்த அணியை மீட்க முடியாது. அது டிராவிஸ் ஹெட்டினுடைய முகத்திலே தெரிந்தது. ஃபிஃப்டி அடித்தாலும் அது உற்சாகத்தோடு உயர்த்தாமல் ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கையின்மையின் காரணமாகவே அவருடைய அந்த செயல் தெரிந்தது. ஆக ஆஸ்திரேலியா இந்த டெஸ்டில் படுதோல்வி சந்திப்பும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இனிவரும் டெஸ்ட்டுகளிலும் இந்திய அணிக்கு இது சாதகமாக நல்லதொரு உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் இருக்கும் இந்திய அணி வீரர்களுக்கு. ஆகையால் இந்த தொடர், இந்த டெஸ்ட் மட்டுமல்ல, இந்த தொடரே இந்தியாவுக்கு ஒரு வெற்றிகரமான தொடராக அமையும் என்பதில் நான் இந்த நேரத்தில் கூறுகிறேன். இந்த மேலும் இந்திய அணி அணியின் தலைவரை ரோஹித் சர்மாவை இல்லாமலும், மேலும் ஒரு அனுபவமான புஜாரா அவர்கள் இல்லாமலும், மற்றும் ஒரு இளம் வீரரான சுப்மன் கில் இந்த இந்த மண்ணில் சிறப்பாக ஆடக்கூடியவர், இப்படி மூன்று முக்கிய மட்டையாளர்கள் இல்லாமலும் இந்திய அணி இந்த ஒரு அபார வெற்றியை பெற காத்திருக்கிறது. இது இந்திய ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்று நல்ல ஒரு உற்சாகத்தையும் ஊட்டியுள்ளது. ஆகையால் இந்த டெஸ்ட்டு மட்டுமல்லாமல் இந்த தொடரும் அற்புதமான தொடராக இந்திய அணிக்கு இருக்கும். நியூசிலாந்து தொடரை இழந்ததுக்கு இந்த இந்த தொடர் இந்திய வீரர்களுக்கு மட்டுமல்லாது இந்திய ரசிகர்களுக்குமே ஒரு ஒரு புதிய ஒரு தெம்பை, ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. நல்லதே நடக்கும் என்று நாம் எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.